ஓகே, ம் லைவ் ஆரம்பிச்சிருச்சா? பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற மாதிரி தெரியுது.
பேக்ரவுண்டு தான் சார் சரியில்லை.
ரொம்ப நாள் கழிச்சு லைவ்ல வராங்க, கொஞ்சம் நல்லா வைக்கலாமா? ம் welcome to live chat number two. Okay, live பேசலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பேசுங்க சார்.
பேசலாம்ன்றீங்களா?
நாலு பேர்த்துக்கு புரோச்சனமாக வச்சுருக்கும்ல உங்கள் பேச்சை கேட்டு கூட.
ம் ம் நம்ம பேச்சை கேட்டு பிரயோஜனமாக இருக்குமா?
ம் ஆமாம் சார்.
கடவுளோட பேச்சை கேட்டு தாங்க எல்லாத்துக்கும் பிரயோஜனம்.
நீங்கள் நீங்கள் சொல்கிறத கேட்டு கூட சில பேர் குடியெல்லாம் மறப்பாங்க, செய்வாங்க. நல்ல விஷயம் தானே சார்.
கடவுள் நம்பிக்கை இருந்தால் யார் வேணால் எந்த விஷயம் வேணால் பண்ணலாம், நல்ல விஷயங்கள்.
கண்டிப்பாக சார்.
ம் இதில் மனிதர்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, மனிதர்கள்லாம் வந்து ஒரு ஏஞ்சல்ஸ் ஃப்ரம் காட். ஐயோ ஆன் ஆயிடுச்சா? நிறைய பேர் லைக் வேறு வருது, கமெண்ட்ஸ் வருதா? ம் ஓகே, லைவ் போகலாம்னு நினைக்கிறேன். போகலாமா? ம் சரி. புதுசாக யாரோ லைக் பண்ணியிருக்கீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், லைவ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் எப்படி சொல்கிறது, ம் நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக கேட்குதா? அதை மட்டும் எனக்கு யாராவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் பேச ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு இருபது செகண்ட் வந்து நான் கவனிக்கல, ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஸோ நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக கேட்குதா? ஸோ அதை மட்டும் எனக்கு சொன்னீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து என்னோடய வாட்ஸ்அப்லேயும் சரி, ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ஸோ நிறைய விஷயங்கள்ல ஆனால் நான் பார்த்து ரொம்ப நாளாச்சு, ஏதாவது லைவ்ல ஏதாச்சும் பேசுங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப பிஸி ஷெடியூல்லையும் ஒரு பத்து நிமிஷம் வியூவர்ஸை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக ஏதோ பத்து பேராவது பார்க்குறாங்க, பார்த்தா நல்லது தான் அப்படின்ட்டு. நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா? நான் லைவ் சாட் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன். லைவ் சாட் ஆனில் தான் இருக்குது. ஸோ கீழே வந்து யாராவது கமெண்ட் பண்ணுங்கள், நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதா?
ஒய்ஃபை ஆனில் இருக்கா?
தெரியல சார்.
வீடியோ வந்து மூணு நிமிஷம் மோசமாக போயிட்டுருக்கேன். சரி, ஓகே, நான் பேசுகிறது கேட்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம். Ready, one two three. இறைவனுக்கு முதல் வணக்கம். Welcome back to all info all PraWIN YouTube channel. நான் உங்கள் பிரவீன் பேசுகிறேன். இறைவன் அருளாலும் இறைவனோட பார்வையாலும் உங்களோட குடும்பம், அடுத்து நீங்கள் எல்லாருமே நல்லா இருந்து உங்கள் தொழில் நல்லா பண்ணி நல்ல வருமானம் பெற்று வாழ்க்கை எல்லாருமே யாருக்கும் பாவம் செய்யாமல் சந்தோஷமாக இருக்க இறைவன் சார்பாக நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதாவது ஓகே, மோஸ்ட்லி நீங்கள் பேக்ரவுண்டாகவே பார்த்துருக்கலாம். நான் வந்து இப்போது நம்மளோட சென்டர் மதுபோதை மறுவாழ்வு மையங்களில் உட்காந்து தான் என்னோடய சீட்டில் உட்காந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் எல்லா எல்லா வீடியோலையுமே சொல்கிற ஒரே விஷயம், எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ என்கிட்ட, என்ன மதுபோதை மதுபோதை மறுவாழ்வு மதுபோதை மறுவாழ்வு, வேறு பிஸ்னஸே இல்லையா, உனக்கு தான் அவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, யூடியூப் சேனல் இருக்குது, அப்புறம் நிறைய பிஸ் இப்போ இவ்வளோ பிஸ்னஸ்லாம் இருக்கே, அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்து மெயினாக கான்சன்ட்ரேட்டாக அந்த மதுபோதை மறுவாழ்வு மையம் அப்படின்றத நீ சூஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இறைவன் சித்தம் என்னவோ அதை தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா என்னோட என்னோட திங்கிங்க்கு என்னோட மைண்டுக்கு நான் எதுலையுமே நான் பண்ணலை. கடவுளோட அனு அனுகிரகம் அது வந்து இதை நோக்கி தான் இறைவன் எனக்காக அளித்த சித்தம் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன் அதை. ஏன்னா குடிபோதை மறுவாழ்வு அப்படின்றது குடிபோதையால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் உங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னா, கணவனாக இருக்கலாம், இல்லை அப்பாவாக இருக்கலாம், இல்லை பிள்ளைங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் உறவினர் யாராவது ஒருத்தங்க இருக்கலாம். ஸோ அவங்க வீட்டில் குடிக்காமல் இருக்கிறவங்க அந்த குடிக்கிறவங்கனால எவ்வளவு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்றது அந்தந்த ஃபேமிலியில் ஒரு குடிபோதையால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த அவேர்னஸே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அதான். உலகத்திலே வந்து நான் எப்பயும் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நோய் அப்படின்னா குடி. ஒரு வீட் யாரா யாரோட வீட்லேயாவது ஒருத்தங்க குடி மற்றும் போதைக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா அதுதான் உலகத்திலே நான் ஒரு மிகப்பெரிய நோய் அப்படின்றத நான் எப்பயுமே நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம், அதே மாதிரி நிறைய எப்படி சொல்கிறது போஸ்டர்ஸ், இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். என்னென்னா, கணவருக்கு தெரியாமையே இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்க தெரியாமலே வந்து சில பல மாத்திரைகள் வந்து கொடுத்து அவங்கள வந்து குடிபோதையிலேருந்து முற்றிலும் குணப்படுத்த முடியும் அப்படின்னா என்னை பொறுத்தளவுக்கு நான் அடித்து சொல்லுவேன், இது என்னோட தனிப்பட்ட கருத்து இது. அப்படி யாருமே இன்ன வரைக்கும் நானும் பார்த்ததும் இல்லை. நானும் எத்தனையோ பேருக்கு தமிழ்நாட்டுக்கு, அதாவது நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே நான் கேட்டு பார்த்துருக்கேன். இந்த குடிபோதை மறுவாழ்வு சம்மந்தமாக இருக்கிற நண்பர்கள் நிறைய குடிபோதை maruvaalvu maiyam வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க என் நண்பர்கள் நிறைய பேர். ஸோ அவங்ககிட்டையும் கேட்டு கேட்டிருக்கேன். அப்படி ஒரு ஆள் அவங்களே இன்னும் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டுக்கு தெரியாமையே ஒரு மாத்திரையை கலந்து கொடுக்கறது மூலியமாக ஒருத்தர் வந்து ரெக்கவராக இருக்காரு, ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் குடிக்காம இருக்காரு, இல்லை ஒரு ரெண்டு வருஷம் குடிக்காம இருக்காரு, அவங்க பார்த்ததில்லை அப்படின்றாங்க. ஸோ அதே மாதிரி நானும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், குடி போதை ஸோ இந்த விஷயம் வந்து உங்கள் கணவருக்கு தெரியாமையோ இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு தெரியாமையோ நீங்கள் கலந்து கொடுத்து அவங்க வந்து தன்னோட வாழ்க்கையை ஒரு ரெண்டு வருஷம் குடிக்காம கடந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்ம சேனலுக்கு காமிங்க. ஸோ அவங்களையும் நம்ம பேட்டி எடுத்து போடுறதுக்கு நம்ம டீம் ரெடியாக இருக்காங்க. ஸோ ஓகே, அப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு, ஒரு குடிபோதையிலிருந்து வெளியே வரவங்களுக்கு ஒரு தூண்டுதல் தேவை. என்ன தூண்டுதல் தேவைன்னா அவங்களுக்கு அந்த மறுவாழ்வுக்கான ஒரு தூண்டுதல் தேவை. ஸோ நீங்கள் அவங்க உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ஒரு மூணு மாதமோ ரெண்டு மாதமோ அவங்க அடைச்சி வச்சுட்டு சாப்பாடு போட முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி குடிக்கிற எல்லாருமேங்க குடிக்கிற எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்துக்கோ இல்லை வந்து ஒரு கெட்ட விஷயத்துக்கோ ஒரு ஐ மீன் ஒரு என்ஜாய்மெண்ட் ஆர் ஒரு சோகம், இந்த ரெண்டு விஷயத்துக்காக ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் ஃபார் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் தாட் அதாக தான் இருந்திருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. அதுக்கடுத்து அதில் வரக்கூடிய ஒரு போதை, அதனால வந்து மற்றவங்கள்ட்ட பேசக்கூடிய விதம், அதனால அவங்க மற்றவங்களுக்கு செய்த பாவம், இதெல்லாம் வந்து அவங்க துரத்தும். அப்போ என்ன ஆகுனா அவங்களே ஃபிக்ஸ் ஆகிக்கிடுவாங்க மைண்டில். நம்மளுக்கு இது குடிச்சா சரியாயிரும், குடிச்சா சரியாயிரும், ஒரு பிரச்சனை வந்தால் அது குடிச்சா சரியாயிரும், மனைவியால பிரச்சனை வந்தால் அது குடிச்சா சரியாயிரும், பிள்ளைங்களால பிரச்சனை வந்தால் குடிச்சா சரியாயிரும், என்னோட பொருளாதாரத்துல வந்து எனக்கு பிரச்சனை அதனால அப்போ நான் குடிச்சிட்டா அது சரியாயிரும், என் வேலை வாய்ப்புல ஒரு பிரச்சனை அதை நான் குடிச்சா சரியாயிரும், என்னோட சமூகத்துல வந்து பிரச்சனை நான் குடிச்சிட்டா சரியாயிரும். ஸோ அதுக்கடுத்து பிரச்சனை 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 குடிக்க குடிக்க குடிச்சு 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 ஸோ he addict, அதாவது அவங்க ஃபுல்லாமே அது ஃபுல்லாமே அடிக்ட் ஆயிடுவாங்க. நமக்கு அடிமையாக இருந்த அந்த குடியும் அந்த மதுவும் அந்த போதையும் அது நம்மளை அடிமைப்படுத்திடும். என்னன்னு கேட்டா நம்ம எந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி போய் குடிச்சோமோ அந்த அந்த பிரச்சனையே வராது, நம்ம அந்த வேலையில இருக்க மாட்டோம். ஒரு வேலை நம்மளுக்கு இருக்காது, தன் மனைவி கூட இருக்க மாட்டாங்க, பிள்ளைங்களோட மரியாதை இருக்காது, ஆஹ் தன்னோட வளர்ச்சியில வந்து ரொம்ப பின்தள்ளி போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த குடி மற்றும் போதையால பாதிக்கப்பட்ட ஒரு ஆளுக்கு, அடிக்டான ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக நடக்கும். நம்ம எல்லாருமே வந்து ரோட்ல பார்க்குறோம், உங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல பார்க்கலாம், இல்லை பின்னால பார்க்கலாம், சைடில் பார்க்கலாம், லெஃப்ட்ல பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு குடி மற்றும் போதையால பாதிக்கப்பட்டதுக்கு அடிக்டான யாராவது ஒருத்தர் வீட் ஒரு வீட்டில் அவங்க நல்லா இருக்காங்க, இவர் வந்து கஞ்சா குடிக்கிறாரு, இவர் வந்து மாத்திரை போடுறாரு, இவர் வந்து ஊசி போடுறாரு, இவர் வந்து தண்ணி அடிக்கிறாரு, ஏதோ ஒன்று இந்த அடிச்சுட்டு இந்த அடிக்ட் ஆயிருக்காரு, அவங்க ஃபேமிலி நல்லா இருக்கு. அதாவது அதாவது ஃபேமிலி நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய கோடீஸ்வரனாவோ இல்லை பெரிய பணக்காரனாவோ இருக்கிறது தான் நல்லது கிடையாது. சமாதானம், அவங்க ஃபேமிலியில ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப், எந்த ஒரு சண்டை, எந்த ஒரு சச்சரவு, பிரச்சனைகள், நாளைக்கு இந்த பிரச்சனை நடக்கும் போது நம்ம ஃபேஸ் பண்ணணும், இதுதான் வந்து பிரச்சனை. சும்மா வந்து என் வீட்டில் எனக்கு காசு இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து பத்து கார் வச்சிருக்கான், நூறு ஏக்கர் நிலம் வச்சிருக்கான், அது வந்து அது சந்தோஷம் கிடையாது. ஒரு வீட்டில் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அது வாழ்றவங்க யார் வாழ்வாங்கன்னா, அவங்க குடும்பத்துல கண்டிப்பாக யாருமே குடிக்கவே மாட்டாங்க. கணவன், மனைவி, பிள்ளைங்க, ஸோ யாருமே குடி குடிக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மூணு வேளை மனிதனோட அத்தியாவசிய தேவை உணவு, உடை, இருப்பிடம், இந்த மூணுமே ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க தான் அவங்க உண்மையிலே உலகத்தில் மிகப்பெரிய ஒரு பணக்காரர். உடம்பில் எந்த ஒரு நோயும் நாளைக்கு கட்டணுமே அப்படின்ற கடனும், ஓகேவா, உடம்புல நோயும் நாளைக்கு காசு கொடுக்கணுமே அப்படின்ற ஒரு கடனும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷமாகவே இருக்கவே முடியாது, எவ்வளோ கோடி ரூபாய் வச்சிருந்தாலும். ஸோ இறைவன் ஆசீர் ஆசீர்வதிக்க வேண்டிய ஒரே விஷயம், உடம்புல நோய் இல்லாமையும் நமக்கு எந்த கடன் இல்லாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் உண்மையான ஆசீர்வாதம். ஸோ அந்த ஆசீர்வாதம் ஒரு வீட்டில் குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக மது மற்றும் போதையால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் எப்படியாவது இருப்பாங்க அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ நீங்கள் நிறைய புக்கில் படிச்சிருக்கலாம், நிறைய யாரோ சொல்லி கூட கேட்டிருக்கலாம். அதாவது வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு அப்படின்னு பாட்டிலில், ஆல்கஹால் பாட்டிலில் போட்டிருப்பாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் கிறிஸ்துவம் பைபிளில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீதிமொழிகள் இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது நீதிமொழிகள் பைபிளை நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்க, எவ்வளவோ பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பே, சரியா, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு தான் நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம் பைபிளில் நீங்கள் படிச்சீங்கன்னா. அதில் வந்து நீதிமொழிகள் இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தோராவது அதிகாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இருபத்தி நல்லா நோட் பண்ணிக்கணும், நீதிமொழிகள் இருபத்தி மூணுக்கு முப்பத்தி ஒன்று, ஓகேங்களா. மது என்பது இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் அது பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், அது பாம்பை போல பார்க்கும், விரியனை போல கடிக்கும், உன் கண்கள் பல ஸ்திரீகளை நோக்கும் அப்படின்னு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மது அதாவது அப்போ வந்து இந்த கஞ்சா, ஊசி, இந்த டேப்லெட்ஸ் இதெல்லாம் அப்போ அந்த பழைய ஏற்பாடு அதெல்லாம் இல்லை அப்போ. அதாவது கிறிஸ்துவ பிறப்பதற்கு முன்பு பின்பு இதெல்லாம் வந்து அப்போ இல்லை. அப்போ வந்து ஆல்கஹால், அதாவது திராட்சை ரசம், ஸோ இதுதான் அதை வந்து ஒரு மருந்தா மருந்தா யூஸ் பண்ண ஒரு பொருள், ஒரு போதைக்காக யூஸ் பண்ணாங்க. அதுதான் நீதிமொழிகளை சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு முப்பத்தோராவது வருஷம் நம்ம என்ன சொல்லுதுன்னா, மது என்பது பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது, அதாவது இன்னொருத்தவங்க குடிச்சிட்டு இருப்பாங்க, அது வந்து ஒரு ஆல்கஹால் ஒரு கலர்ல பளபளன்னு இருக்கும். அப்ப அதை பார்க்கிறப்ப பளபளப்பாய் தோன்றும், அதை நீ பார்க்காத, அப்படி நீ பார்த்தீங்கன்னா அது உனக்குள்ள மெதுவா இறங்கும் அப்படின்னு. மெதுவா இறங்கும் அப்படின்னா அப்புறம் ஸ்டார்டிங் சொன்னேன் இல்லையா, டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு. ஸோ அதை நம்ம டேஸ்ட் பண்ணியிருக்கோம். அப்போ டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் மெதுவா இறங்கும், இறங்கும் ஃபுல்லாக அடிக்ட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒண்ணுல சாரி இருபத்தி மூணாவது அதிகாரத்துல முப்பத்தி இரண்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அது பாம்பை போல பார்க்கும். பாம்பு நம்மளை என்ன பார்க்கும் அப்படின்னா அதுல நம்ம ஒரு கருத்து இருக்கு. என்னன்னா, பாம்பு நம்மளை பார்க்குது அப்படின்னா எதுக்கு பார்க்கும்? இவன் கரெக்டா நடந்து போறானா, இல்லை நம்மளை வந்து ஏதாச்சும் நம்ம சீன்னா நம்ம கொட்டலாமா அப்படின்னு. ஸோ அப்போதான் நமக்கும் குடி மற்றும் போதைக்கும் உள்ள தொடர்பு. நம்ம அதுக்குள்ள போயிட்டோம், அது நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு நீ நம்ம திரும்பவும் அந்த மது மது போதையை தொட்டோம் அப்படின்னா திரும்ப அது நம்மளை கொத்தும், விரியனை போல கடிக்கும் அப்படின்னு பைபிள்ல இருக்கு. மது பாம்பை போல பார்க்கும், விரியனை போல கடிக்கும் அப்படின்னு. விரியன்னா கட்டு விரியன் பாம்புன்னு சொல்றோம் இல்லையா, அது கடிச்ச உடனே செத்து போயிடும். ஜஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து, அதுவும் பதட்டமாக நம்ம இருந்தோம் அப்படின்னா டூ மினிட்ஸ்ல வந்து we will face to die. So அப்போ விரியனை போல கடிக்கும் அது. அடுத்து உன் கண்கள் பல ஸ்திரீகளை நோக்கும் அப்படின்றது நீதிமொழிகள்ல இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்துல இது இருக்கு. உன் கண்கள் பல ஸ்திரீகளை நோக்கும். பல ஸ்திரீகள் அப்படின்னா தவறான, ஆஹ் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸ்திரீ அப்படின்னா வந்து ஒரு பெண், ஓகேங்களா? ஒரு தவறான விலை மாதுக்கள் அவங்கள வந்து பார்க்க தோணும். அப்போ ஸோ ஒருத்தன் நோய், அப்போ ஒரு மதுவால பாதிக்கப்பட்டு அந்த ம மது குடிக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் தான். அந்த நோயால பாதிக்கப்பட்டு ஆஹ் தன் மனைவி தன் குழந்தைகள்லாம் விட்டுட்டு இன்னொரு பெண்ணை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஜஸ்ட் ஃபார் நீதிமொழிகள் இருபத்தி மூணு முப்பத்தொன்னு சொல்லுது. ஆஹ் மது மது என்பது பல, திரும்ப அதான் சொல்றேன், மது என்பது பளபளப்பாய் பாத்திரத்திலே தோன்றும் போது நீ அதை பாராதே அப்படின்னு. ஸோ ரைட்டு, ஓகே பிரவீன், நீங்கள் சொன்னதெல்லாம் ரைட்டு தான். நாங்கள் அதை பார்த்துட்டோம். தென் வந்து அதுக்கு எங்கள் வீட்டில் அடிமை ஆகிட்டாங்க. இப்போ அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அவங்க திரும்ப ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இறைவனோட பிளஸ்ஸிங் கண்டிப்பாக இருக்கணும். முத வந்து அவங்க தான் செஞ்ச பாவத்தை முத அவங்க சொல்லணும். நான் வந்து குடிச்சு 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 நான் வந்து பாதிக்கப்பட்டேன், நிறைய பாவம் பண்ணிட்டேன், நிறைய விஷயங்கள் எனக்கு எனக்கு இழந்துருச்சு, குடிச்சது தான் நம்ம தவறுனே குடி குடிக்கிறவங்க யாருமே அடிக்ட் ஆனவங்க யாருமே சொல்லவே மாட்டாங்க. இன்னொருத்தங்க இப்படி பண்ணிட்டாங்க அதனால நான் இப்படி குடிச்சிட்டேன், என் பிள்ளை இப்படி பண்ணிச்சு நான் குடிச்சிட்டேன், என் மனைவி இப்படி பண்ணிட்டாங்க நான் குடிச்சிட்டேன், என் அம்மா இப்படி பண்ணிட்டாங்க அதனால நான் குடிச்சிட்டேன், இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த குடிக்கிறது தான் ஒரு பிரச்சனை அப்படின்னு முதல் அவங்க உணரணும். ஓகே, இந்த வீடியோ பார்த்தாச்சு, நீங்க சொன்னது தெளிவாக எனக்கு புரிஞ்சுச்சு. எவ்வளவோ பல்லாயிரம் நூற்று நூற்றாண்டுகளுக்கு முன்னால எழுதுனா பைபிள்ல இருக்கிற வசனத்தவே நீங்க நீதிமொழிகள் இருபத்தி மூணுக்கு முப்பத்தொன்னு சொன்ன வசனத்தை சொல்லியே நீங்க சொன்னீங்க, எனக்கு அதெல்லாம் புரியுது. இப்ப அவரை திருத்தணும், என்ன பண்றது? இறைவன் அருள் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நான் இருக்கிறது மதுபோதை மறுவாழ்வு மையம் தான், ஓகேங்களா? நீங்கள் தமிழ்ல இதாவது அதுக்காக நான் பிஸ்னஸ்க்காக பேசினேன் யாரும் நினைக்க வேணாம். நீங்கள் என்னோட மதுபோதை மறுவாழ்வு மையத்தை தான் சேர்த்துடுங்க நான் சொல்லவே மாட்டேன் யாருக்கிட்டே. உங்கள் பக்கத்துலேயோ இல்லை உங்கள் எங்கேயாவதோ மதுபோதை மறுவாழ்வு மையம் அப்படின்றது தமிழ்நாட்டில் நண்பர்கள் நிறைய பேர் நடத்திக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? வேறு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோட காண்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்கொயரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விடுறது எப்படின்னு. கண்டிப்பாக தொண்ணூறு நாட்கள் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தே ஆகணும். கூட யாரும் தங்கியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மூணு மாதமுமே அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் ஒரு டென் டேஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்துட்டு அவங்க உடம்புல இருக்க நச்சுத்தன்மை டீடாக்ஸ், சரிங்களா? தமிழில் சொன்னால் அவங்க உடம்புக்கு அந்த ஆல்கஹால் அப்புறம் கஞ்சா மாத்திரை இதெல்லாம் போட்டு அவங்க உடம்பெல்லாம் பாழாக்கி வச்சுருப்பாங்க. கிட்னி, பித்தப்பை, அதுக்கடுத்து ஜாயிண்டிஸ் வர ப்ராப்ளம்லாம் இருக்குது நிறைய பேருக்கு. அப்புறம் வந்து ஹாலுசினேஷன், தண்ணியிலே மறந்து சிலர் வந்து தண்ணி அடிச்சுட்டு தண்ணி, ஊசி, கஞ்சா, மாத்திரைலாம் அடிச்சுட்டு தான் யாருன்னே மறந்துட்டு பித்து பிடிச்சவங்க மாதிரி இருப்பாங்க. நான் யாரு அவன் செய்யறதெல்லாம் தெரியாது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு solution, you will choose better counselling, ஆலோசனை. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அந்த கவுன்சிலிங் தான் நம்ம டி அடிக்ஷன் சென்டரில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மூணு மாதத்துல நம்ம பண்ணக்கூடிய ஒரே ட்ரீட்மெண்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, சிறந்த ஒரு ஆலோசனை, சிறந்த ஒரு மனநல ஆலோசனை, அவங்களுக்கு உடல்நல ட்ரீட்மெண்ட்டு. அப்புறம் இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் ஓகே பிரவீன், மூணு மாதத்துக்கு அப்புறம் குடிக்காமல் இருந்துருவாங்களா? Super question. இந்த கொஸ்டின் தான் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. மூணு மாதத்துக்கு சேர்த்து விட்டுறோம், நீங்கள் உங்களை நம்பி நாங்கள் சேர்த்து விட்டுறோம், மூணு மாதத்துக்கு அப்புறம் குடிப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. இந்த மூணு மாதம் கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டே மெயினாக இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் அவங்க வெளியே போயிட்டு அவங்க ஸ்டார்டிங் சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க? நான் இந்த பிரச்சனைக்காக குடித்தேன், அந்த பிரச்சனைக்காக குடித்தேன், இது ஒரு பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை, இதுக்காக நான் குடிச்சிட்டேன். ஸோ இதுக்கு என்ன பதில் அப்படி சொல்லலாம் அப்படின்னா, வெளியே போயிட்டு அவங்க எப்படி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும், பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது எப்படி. ஏன்னா இப்போ அந்த டீஅடிக்ஷன், அந்த மதுபோதை மறுவாழ்வு பெற்ற ஒரு ஆள் மூணு மாதம் வெளியே போனோடனே யூசிங் பிளேசஸ், அவங்க பயன்படுத்தக்கூடிய இடம், பயன்படுத்த அவங்க கூட வந்து இவரை பயன்படுத்தியிருப்பாங்க, இவர் நிறைய காசு செலவழிச்சிருப்பாரு, அவங்களாம் திரும்ப இவரை வந்து குடிக்கிறதுக்கான தூண்டுதல் நிகழ்ச்சிகள்லாம் அங்கே நடக்கும். அப்போ அவங்ககிட்ட இருந்து எப்படி நம்ம ஒதுங்கி இருக்கிறது, பொறுமைனா என்ன, பக்குவம்னா என்ன, ஸோ இந்த விஷயங்கள் அந்த நாலேஜ் வந்து அவருக்கு நாங்கள் கற்றுக் கொடுப்போம். அதுதான் ட்ரீட்மெண்ட்டோட மெயின் தாட்டே. அதான் கடவுள் நம்பிக்கை. திரும்பவும் சொல்கிறேன், கடவுள் நம்பிக்கையும் கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆள் அதுலேருந்து வெளியே வர முடியும். அப்படி வெளியே வ உடனே உடனே வர முடியாட்டியும் கண்டிப்பாக நம்ம டி அடிக்ஷன் சென்டர்ஸ் மூலியமாக நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ரெக்கவர் கிடைக்க முடியும். ஸோ நான் ரொம்ப நேரம் பேசி நினைக்கிறேன். ஓகே, thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். திரும்ப ஒரு அழகான வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுறது இறைவன் மூலியமாக உங்களில் நான் பிரவீன். நன்றி, வணக்கம்.
வேணாண்டா.
எபினேசரே, எபினேசரே.
இந்த ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்களா?
நான் லைவ் பண்ணிட்டு இருக்கேன்.